உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆகலையா?
பொண்ணு கிடைக்கல, பொண்ணு கிடைக்கல.
கல்யாணம் ஆகாதா? கல்யாணம் ஆகாதா?
ஏய் ஏய், என்னடா பண்ற? பார்த்தா தெரியல, தூக்கு மாட்டிக்க போறானே. டேய் கீழே இறங்குடா, சொன்னா கேளுடா. என்ன மன்னிச்சிருனே, எனக்கு வாழ பிடிக்கலண்ணே. டேய் டேய் சொன்னா கேளுடா. டேய் சொன்னா கேளுடா, சாவ கூடாதுடா. நான் ஒரு நைன்டிஸ் கிட்னே, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, இருபத்தி ஏழு வயசு மேல ஆகுது. டேய் இறங்குடா. நான் எப்பயோ செத்துட்டேனே. டேய் ஒரு மனுஷன் லவ்வருக்காக சாவலாம், ஒரு புள்ள அப்பா அம்மாக்காக சாவலாம், ஆனா ஒரு நைன்டிஸ் கிட் கல்யாணம் ஆகலேன்னு சாவ கூடாதா? டேய் நான் போறேனே. டேய் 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 தூக்குல தொங்கினா வலிக்கும்டா. டேய் உன்னால வலி தாங்க முடியாதுடா. டேய் இறங்குடா. என்னண்ணா நீ வயசு வேற ஏறினே போகுது, ஒரு கல்யாண காட்சியே நடக்கல, அந்த வலியவே தாங்கிட்டேன். இதெல்லாம் டேய் டேய் சொன்னா கேளுடா, உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லடா. டேய் ப்ளீஸ்டா சொன்னா கேளுடா. டேய் அண்ணே வயசு இருபத்தி ஏழு மேல ஆகியும் பெட்ல தனியா படுத்து தூங்குற வலியை அனுபவிச்சிருக்கேனா நீ?